பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய கூட்டத்தில் தமிழக துணை முதல்வர் நிதி ஸ்டாலின் மீண்டும் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக நியமனம் செய்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தும் 5 ஆண்டுகளாக சமுதாயக்கூடம் கட்டி முடிக்காத நிலை இருந்து வருகிறது என திமுக ஒன்றிய கவுன்சிலர் புகார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய அலுவலக கூட்டரங்கில் ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் சுமித்ராதேவி தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னதாக தமிழக அமைச்சரவையில் தமிழக துணை முதல்வராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மீண்டும் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி நியமிப்பதற்கு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஒன்றிய குழு உறுப்பினர் சுமித்ரா தேவி ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் அலுவலர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக லட்டு வழங்கினார். தொடர்ந்து ஒன்றிய அலுவலக செலவினங்கள், வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது கருப்புத்தூர் ஒன்றிய குழு உறுப்பினர் சுப்பிரமணி கூறியதாவது: கருப்புத்தூர் ஊராட்சி வெங்காம்பட்டியில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் சமுதாயக்கூடம் கடந்த 5 ஆண்டுகளாக கட்டி முடிக்காமல் தொய்வு ஏற்பட்ட நிலையில் இருந்து வருகிறது. பலமுறை கட்டுமான பணியை விரைந்து முடிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தும் ஒன்றிய நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருவதாக குற்றம் சாட்டினார். ஒன்றிய குழு தலைவர் சுபத்ரா தேவி சமுதாய கூடம் கட்டுமானம் குறித்து தற்பொழுதுதான் கூட்டத்தில் தெரிவித்தீர்கள், பணி தொடர்ந்து நடைபெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். திமுக ஒன்றிய கவுன்சிலர் கோபால், ஊராட்சிப் பகுதிகளில் சுழற்சி முறையில் கிராம சபை கூட்டங்கள் நடத்துவது வழக்கம். ஆனால் சிந்தலவாடி ஊராட்சி புனவாசிப்பட்டியில் கடந்த 5 ஆண்டுகளாக கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படவில்லை. மாவட்ட ஆட்சியர் உத்தரவு செய்தும் ஒன்றிய நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருகிறார்கள். மேலும் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்டவை சரிவர செய்வதில்லான என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய கவுன்சிலர் பாரதிதாசன், காவிரி ஆற்றில் வெள்ளம் வந்தபோது சிந்தலவாடி ஊராட்சிக்கான குடிநீர் திட்டக் குழாய்கள் சேதமடைந்ததாகவும் இதனால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை ஊராட்சி நிர்வாகம் சரி செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் ஒன்றிய கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஊராட்சி நிர்வாகத்தில் போதிய நிதியின்மையால் குடிநீர் மின் மோட்டார் சரி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சரி செய்ய மாவட்ட ஆட்சியரிடம் பொது நிதி கேட்கப்படும் என ஒன்றிய குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சாதாரண கூட்டத்தில் ஒன்றிய குழு துணைத் தலைவர், 10க்கும் மேற்பட்ட ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஒன்றிய பொறியாளர் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
பணிபுரியும் பணியாளர்களுக்கு மின்சார மாதங்களுக்கு டிக்கெட் தாமதம் என தொடர்ந்து வருகிறது. மின்சாரத்துறையில் ஒன்றிய பகுதியிலிருந்து வழங்கிய.
தூத்துக்குடி இருக்கிறதுல வர காவேரி ஆற்றில் தண்ணி வந்ததில் வெள்ளம் வந்ததில் அரிசி போயிடுச்சு. அதனால இப்போ ஃபண்டு சென்ட்ரல் ஃபண்டு இல்லைங்கிறாங்க. அதான் மாவட்ட ஆட்சியர் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து அவர் ஆர்டர் கொடுப்பான் மாவட்ட ஆட்சியர். அது மூலியமா லைக் பைப் குடிநீருக்கு வயலுக்கு தீர்மானம் போட்டு கொடுத்தாங்க. பஞ்சாயத்து சிந்திரா பஞ்சாயத்து சார் தூய்மை பணியாளருக்கு இதை கடைசி கூட்டம் இருக்கு. அடுத்து என்ன?
ஒரு கிராம சபை கூட்டம் 5 வருஷம் ஒரு கூட்டம் கூட போடல. ஒரு சாட்டு பையனுக்கு வீட்டுல குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. அந்த சாட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு ஹைஸ்கூல் போற பிள்ளைங்க வயசு பிள்ளைங்களா போது ஒயின் ஷாப் வராது. ராத்திரியில 6 மாசம் லைட் எரியுது. நானும் கூப்பிட்டு சொல்லிட்டேன், வருவாங்க வந்து தண்ணி விட்டு போவாங்க, அவ்வளவுதான். காலையில மத்தியானம் பார்த்தா எரி சாயந்தரம் இல்லை. இன்ன வரையும் ஒரு லைட் கூட தெரு லைட் எரியல. வேற சட்டத்துக்கு தான் போட்டு செக் பண்ணிக்கிட்டியா? போட்டு பார்த்து செக் பண்ணிக்க. 6 மாசம் ஆகுது லைட் எரிஞ்சு. வீடியோ வந்து எல்லாம் இங்க வந்து உட்காந்துட்டு எல்லாருமே வந்து கொண்டாடி மக்களோட சேர்ந்து தான் கூட்டம் நடத்தி இப்ப பேட்டி கொடுக்குறாங்க. வீடியோ வந்து எல்லாரோட ஒத்துழைப்போட தான் இவங்க கூட்டம் நடத்தி இப்ப சுமூகமா நடத்தி பெட்டிஷன் கொடுத்து பேப்பர் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்தாங்க?
மீட்டிங் போடுறதுக்குள்ள நாங்கள் உங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி
தெரு லைட் பிரச்சனை அடுத்த மீட்டிங் போடுற மாதிரி பார்க்கலாம்.
இல்ல, கொடுக்குறாங்க ஐயா.
குடிநீர் பிரச்சனை அடுத்த மீட்டிங் மாதிரி பார்க்கலாம்.